கையை பிடிச்சு இந்த ஒரு விஷயத்த சொன்னதுனால சூப்பர் ஸ்டார் rajinikanth அவரை பார்த்து மருத்துவரே கண் கலங்கி அழுதிருக்காராம். வாங்க என்னாச்சு அப்படிங்கறத இந்த வீடியோல பார்க்கலாம். உடல்நலக்குறைவு காரணமா நேற்று முன்தினம் மாலை சென்னை ஆயிரம் விளக்கு பகுதியில இருக்க அப்பல்லோ மருத்துவமனையில rajinikanth அவர்களை அனுமதிச்சிருந்தாங்க. அவருக்கு தீவிர சிகிச்சைகள் எல்லாம் கொடுத்திருக்காங்க. அதாவது அடிவயிற்று பகுதியில ரத்த நாளத்துல ஏற்பட்ட வீக்கம் காரணமாக தான் இந்த சிகிச்சையை இப்ப அவருக்கு கொடுத்திருக்காங்க. அறுவை சிகிச்சை இல்லாம மருத்துவர்கள் எல்லாம் முயற்சி பண்ணி இந்த சிகிச்சையை அவருக்கு கொடுத்திருக்காங்க. ஸ்டென்ட் எல்லாம் வச்சு இதை சரி பண்ணியிருக்காங்க. கிட்டத்தட்ட மூன்று வாரங்கள் ஓய்வெடுக்கணும் அப்படின்னு மருத்துவர்கள் சொல்லியிருக்காங்களாம். அது மட்டும் இல்லாம அவரை பார்க்க போன சொக்கலிங்கம் அவரு ஒரு சில உண்மைகளை உடைச்சு பேசியிருக்காரு. rajini அவரு ரொம்ப நலமோட இருக்காரு, அவரை மருத்துவமனையில சென்று சந்திச்சிருக்கேன் அப்படிங்கிற மாதிரி பேசினாரு. அவர் என்னோட ஐம்பது வருஷம் நண்பர், இப்பதான் பாத்துக்கிட்டு வந்தேன், நல்லா இருக்காரு, நல்லா பேசிக்கிட்டு இருந்தாரு. என்னங்க rajini, உங்களை பத்தி தான் எல்லாரும் டிவியில பேசிக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி இவரு சொன்னாராம். அதுக்கு rajini அவரு என்ன பத்தி பேசுறாங்களா, அதனால அவங்களுக்கு பயன் இருந்தா அது எனக்கு சந்தோஷம் தானே அப்படின்னு சொன்னாராம். கண்டிப்பா ரெஸ்ட் எடுக்கணும் அப்படின்னு மருத்துவர்கள் சொன்னாங்க அப்படிங்கிற மாதிரியும் rajini அவர்கள் கிட்ட இனிமே நிறைய விஷயங்கள் வந்து பேசினதாகவும் சொன்னாங்க. மூணு மந்திரங்கள் சொல்றேன், அதை மட்டும் நல்லா கேளுங்க. உணவு, உடற்பயிற்சி, உணர்வு, இந்த விஷயங்களை நம்ம கடைபிடிச்சா போதுங்க, நம்ம உடல் ரொம்பவே நல்லா இருக்கும் அப்படிங்கிற மாதிரி அவர் வந்து rajini அவர்கள் கிட்ட சொன்னாங்களாம். அதே போல rajini அவர்களும் திரும்பி வந்து பழையபடி ஆக்டிவா இருக்க போறாரு. எந்த பிரச்சனையும் இல்ல, குணமாகிட்டாரு. ஏழு மணி நேரம் வந்து நல்லா தூங்கணும், தூக்கம் மட்டும்தான் ஏழு மணி நேரம் வச்சுக்கணும் அப்படின்னு அவர்கிட்ட நான் சொல்லிட்டு வந்தேன். இதே மாதிரி நீங்க இருந்தா கண்டிப்பா வந்து ஆக்டிவா இருப்பீங்க அப்படிங்கிற மாதிரியும் சொல்லிட்டு வந்தேன் அப்படின்னு சொன்னாரு. அது மட்டும் இல்லாம உங்க நூறாவது பிறந்த நாளை சொக்கலிங்கம் தலைமையில கொண்டாடுவீங்க பாருங்கன்னு சொல்லிட்டு வந்தேன். அதுக்கு கையை பிடிச்சுக்கிட்டு rajini அவங்க, நீங்க எல்லாரும் இருக்கீங்க, எனக்கு என்னங்க கவலை அப்படிங்கிற மாதிரி சொன்னாருன்னு அவர் வெளிப்படையா பேசியிருந்தாரு. இதெல்லாம் பார்த்து அங்கிருந்த மருத்துவர்களுக்கே கண் கலங்கி போயிருச்சா. அந்த அளவுக்கு ரொம்ப நெகிழ்ச்சியோட நிறைய விஷயங்கள் பேசியிருக்காங்க இந்த ரெண்டு நண்பர்களும். சீக்கிரமா அவர் குணமாகி வீடு திரும்பணும் அப்படிங்கிறத ரசிகர்களோட ஆசையும் கூட.